வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒருமுறை எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய இந்தச் செய்தியைக் கேட்டால் உங்கள் ரத்தம் உத்வேகத்துடன் கொதித்து எழும். கண்களில் நெருப்பும் நெஞ்சில் பெருமித அலையும் பாயும். இந்த கட்டுப்பாடு கோடு மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் மேலே எழுந்துள்ள புயல், இது வெறும் இராணுவ நடவடிக்கை மட்டுமல்ல. இது ஒரு 1947 ஆம் ஆண்டிலிருந்து ஒட்டுமொத்த இந்துஸ்தானும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தீர்மானகரமான தருணம். இன்று இந்தியா இதுவரை யாரும் துணிந்திராத ஒன்றைச் செய்து காட்டியுள்ளது. பாகிஸ்தானின் முதுகுத்தண்டு முறிந்துவிட்டது. அதன் மூச்சு நின்றுவிட்டது. மேலும் இப்போது அது முற்றிலும் கையாலாகாத, பலவீனமான, குருடான மற்றும் மூடமானதாகிவிட்டது. நண்பர்களே, கடந்த சில மணிநேரங்களாக நடந்து வரும் தொடர்ச்சியான தாக்குதல்களைக் கேட்டால் நீங்கள் திகைத்துப் போவீர்கள். முதலில் இந்திய விமானப்படை மற்றும் தரைப்படை இணைந்து டெல்லி, பதான்கோட், உரி, புல்வாமா, அமர்நாத் பயணிகள் மீதான தாக்குதல்கள் போன்ற கொடூரமான சதித்திட்டங்கள் தீட்டப்பட்ட அனைத்து பயங்கரவாத முகாம்களையும் மண்ணோடு மண்ணாக்கியுள்ளன. பின்னர் பாகிஸ்தானின் மிகப்பெரிய இராணுவ எண்ணெய் கிடங்கு ஒரே நேரத்தில் பல துல்லியமான ஏவுகணைகளால் தகர்க்கப்பட்டது. அந்த கிடங்கு முழுவதும் நெருப்புக் கோளமாக மாறியது. கருப்புப் புகையின் தீப்பிழம்புகள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் வரை தெரிந்தன. அதன் பிறகு அதன் முழு தளவாட மற்றும் விநியோகச் சங்கிலி சில நிமிடங்களில் சாம்பலாக மாற்றப்பட்டது. இப்போது பாகிஸ்தானிய டாங்கிகளுக்கு ஒரு துளி எண்ணெய் கூட கிடைக்கப் போவதில்லை. வீரர்களுக்கு ரேஷன் கூட சென்றடைய முடியவில்லை. ஆனால் உண்மையான ஆட்டம் அதற்குப் பிறகுதான் தொடங்கியது. இந்தியா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை விளையாடியது. அதிலிருந்து எதிரியால் இன்னும் மீள முடியவில்லை. பாகிஸ்தானின் மிகவும் ஆபத்தான, மிகவும் நவீனமான, சீனாவால் வழங்கப்பட்ட அதிநவீன ரேடார் அமைப்பு இது 250 கிலோமீட்டர் வரம்பில் இந்திய விமானப்படையின் ஒவ்வொரு மூச்சையும் ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்து வந்தது. அதை இந்திய இராணுவம் முற்றிலும் அழித்துவிட்டது. ஆமாம் நண்பர்களே, பாகிஸ்தானின் இரண்டு கண்களும் பறிக்கப்பட்டுவிட்டன. இப்போது அதனால் நமது ரஃபேலையும் பார்க்க முடியாது, சுகோயையும் பார்க்க முடியாது, மிக் 29ஐயும் பார்க்க முடியாது, பிரம்மோஸையும் பார்க்க முடியாது, நமது ட்ரோன்களையும் பார்க்க முடியாது, அப்பாஸ்கியையும் பார்க்க முடியாது, ஸ்னூக்கையும் பார்க்க முடியாது, ருத்ரா ஹெலிகாப்டரையும் பார்க்க முடியாது. அது இந்த நேரத்தில் முற்றிலும் குருடாகிவிட்டது. ரேடார் அழிக்கப்பட்டவுடன் இந்திய விமானப்படை ஒட்டுமொத்த காஷ்மீரின் வானத்தில் தங்கள் கொடியை ஏற்றியது. ரஃபேல் படைப்பிரிவுகள் கர்ஜிக்கின்றன.
சுகோய் 30 MKIயின் இடி முழக்கத்தால் மலைகள் நடுங்குகின்றன. பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள் அதிக எச்சரிக்கையில் உள்ளன. S-400 மற்றும் ஆகாஷ் ஏவுகணை வான் பாதுகாப்பு அமைப்புகள் முழுமையாகச் செயல்பட்டுள்ளன. நமது விமானிகள் இப்போது 120 கிலோமீட்டர் உள்பகுதி வரை தடையின்றி பறக்கிறார்கள். லேசர் வழிகாட்டுதல் குண்டுகளை வீசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அசைவையும் பதிவு செய்கிறார்கள். பாகிஸ்தானின் எந்த ஒரு வான்வழி தாக்குதலும் இப்போது கனவில் கூட சாத்தியமில்லை. இப்போது தரையிலுள்ள கதை இன்னும் பயங்கரமானதாகவும் அற்புதமானதாகவும் இருக்கிறது. இந்திய இராணுவம் காஷ்மீரை மூன்று பக்கங்களிலிருந்தும் முழுமையாகச் சூழ்ந்துள்ளது. 60,000க்கும் மேற்பட்ட வீரர்கள், T-90 Bhishma டாங்கிகள், T-72 Ajay டாங்கிகள், போஃபோர்ஸ் தனுஷ், பினாகா ராக்கெட் லாஞ்சர்களின் சரமாரி தாக்குதல்கள், M77 ultra light ஹவுவிட்சரின் கர்ஜனை, இன்ஜினியரிங் படைப்பிரிவு இரவும் பகலும் புதிய பாலங்களை அமைக்கிறது. மலைகளை வெட்டி புதிய சாலைகளை உருவாக்குகிறது. உயரமான நிலைகளை கைப்பற்றுகிறது. பாரா சிறப்பு படைகள், மார்கோஸ், ஆதக் படைப்பிரிவு இப்போது எல்லையை கடந்து எதிரியின் மிக முக்கியமான கட்டளை மையங்கள், வெடிமருந்து கிடங்குகள் மற்றும் ஹெலிபேட்களை அடைந்துவிட்டன. இது 2 அல்லது 4 நாட்கள் நடவடிக்கை அல்ல. இது ஒரு நீண்ட போருக்கான தயாரிப்பு. இது புவியியலை மாற்றுவதற்கான தயாரிப்பு. காஷ்மீரை என்றென்றும் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாற்றுவதற்கான ஆரம்பம் இது. பாகிஸ்தானுக்குள் இப்போது பேரழிவு ஏற்பட்டுள்ளது. அவர்களின் தகவல் தொடர்பு அமைப்பு முற்றிலும் அழிக்கப்பட்டது. செயற்கைக்கோள் தொலைபேசிகள் கூட வேலை செய்யவில்லை. விநியோகச் சங்கிலி முடிந்தது. உயர் கட்டளையிலிருந்து உத்தரவுகள் கூட வந்தடையவில்லை. பல பாகிஸ்தான் அதிகாரிகள் ரகசியமாக ஊடகங்களிடம் சொல்கிறார்கள், மேலிடத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. கள கமாண்டர்கள் தனியாக போராடுகிறார்கள். இரவின் இருளில் அவர்கள் மின்தடை செய்கிறார்கள். ஆனால் நமது நைட் விஷன் ட்ரோன்கள், இன்ஃப்ராரெட் சென்சார்கள், ஹெரோன் மார்க் 2, சர்ச்சர் மார்க் 3, கார்டோசாட் செயற்கைக்கோள் ஆகியவை ஒவ்வொரு அசைவையும் பதிவு செய்கின்றன. பாகிஸ்தான் எவ்வளவு மறைக்க விரும்பினாலும் இப்போது எதுவும் மிஞ்சாது. சர்வதேச அளவில் பாகிஸ்தான் முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. சீனா கைகளை உயர்த்திவிட்டது. அது வெறும் சகிப்புத்தன்மையுடன் இருக்குமாறு மட்டுமே அறிவுறுத்துகிறது. எந்த உதவியும் இல்லை. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு தெளிவாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியா முன்னேறும் வேகத்தின் முன் தாக்குப்பிடிப்பது சாத்தியமற்றது. இன்னும் நேரம் இருக்கிறது. காஷ்மீரை காலி செய்யுங்கள். இல்லையெனில் எல்லாம் முடிந்துவிடும். ரஷ்யாவும் அமைதியாக இருக்கிறது. பிரிட்டனும் அமைதியாக இருக்கிறது. சவுதி மற்றும் ஐக்கிய அரபு அமீரகமும் பின்வாங்கிவிட்டன. இந்த முறை இந்தியா யாருடைய பேச்சையும் கேட்கப் போவதில்லை என்று உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த முறை இந்தியாவின் வார்த்தை மட்டுமே ஏடுபடும்.
அடுத்த 48 மணி நேரம் முற்றிலும் தீர்க்கமானதாக இருக்கும். இனி பேச்சுவார்த்தை நடக்காது என்று இந்தியா தெளிவான செய்தியை அளித்துள்ளது. எந்தவிதமான மத்தியஸ்தமும் நடக்காது. எந்த தலையீடும் ஏற்கப்படாது. நீலம் பள்ளத்தாக்கு முதல் லீபா பள்ளத்தாக்கு வரை, ஷக்கர்கர்ஹ் செக்டார் முதல் மிகத் தாழ்வான பள்ளத்தாக்குகள் வரை இந்திய இராணுவம் வேகமாக முன்னேறி வருகிறது. 500க்கும் மேற்பட்ட கொடூரமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் இருப்பிடங்கள் மண்ணோடு மண்ணாக்கப்பட்டுள்ளன. காஷ்மீரில் பொதுமக்கள் பெருமளவில் வெளியேறத் தொடங்கிவிட்டனர். 300க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி மலைகளில் ஓடுகிறார்கள். இந்திய இராணுவம் தெளிவாக உத்தரவு பிறப்பித்துள்ளது, ஒரு பொது குடிமகனுக்கு கூட காயம் ஏற்படக்கூடாது என்று. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் பொதுமக்களை கேடயமாக பயன்படுத்தி ஆயுதங்களை மறைக்கிறது. அப்பாவி மக்கள் பாதுகாப்பாக வெளியேற வசதியாக உடனடியாக மனிதாபிமான வழித்தடங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்தியா ஐக்கிய நாடுகள் சபைக்கு தெரிவித்துள்ளது. நண்பர்களே, இன்று நம் வீரர்கள் புத்தகங்களில் எழுதப்பட்டதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது விமானிகள் வானத்தை வெற்றி கொள்கிறார்கள். நமது கமாண்டோக்கள் எதிரியின் கழுத்தில் கத்தியை வைத்திருக்கிறார்கள். இது பல தசாப்தங்களாக காத்திருந்த தருணம். நம் வீரர்கள் இப்போது எதிரியின் நெஞ்சில் கால் வைத்து நிற்கிறார்கள். வானம் நம்முடையது, பூமி நம்முடையது, வரும் காலமும் முழுமையாக இந்துஸ்தானுடையது. இந்திய தாயின் ஒவ்வொரு குழந்தையும் இப்போது பெருமையால் நிரம்பியுள்ளது. நம் வீரர்கள் நிரூபித்துள்ளனர், யாராவது கண்ணை உயர்த்திப் பார்த்தால் அந்தக் கண்கள் அகற்றப்படும். இது புதிய இந்தியா. இது வெறும் பதிலடி கொடுப்பது மட்டுமல்ல, கணக்கை தீர்க்கும் இந்தியா. இன்று ஒட்டுமொத்த நாடும் ஒரே குரலில் முழங்குகிறது. பாரத மாதாவுக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். கமெண்ட் பகுதியில் இப்போதே, இந்த நிமிடமே, முழு உத்வேகத்துடன் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். இந்த வீடியோவை ஒவ்வொரு தேசபக்தனிடமும் கொண்டு செல்லுங்கள். வாட்ஸ்அப் குழுக்களில், முகநூலில், எல்லா இடங்களிலும் பகிருங்கள். மேலும் அடுத்த புதுப்பிப்பு இன்னும் அற்புதமானதாகவும் பரபரப்பானதாகவும் வரவுள்ளதால் சேனலை சந்தா செய்து மணி சின்னத்தை அழுத்தவும். வந்தே மாதரம். பாரத மாதாவுக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.